வணக்கம், நான் டாக்டர் Redwin. இந்த வீடியோவில் நம்ம T M J பிரச்சனை இருக்கிறத X-ray எடுத்து கண்டுபிடிக்க முடியுமா, எந்த X-ray எடுத்தால் கண்டுபிடிக்க முடியுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே இது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். சார், எனக்கு T M J problem இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லை எனக்கு T M J problem இருக்குன்னு நான் நினைக்கிறேன், X-ray எடுத்தால் தெரியுமா, எந்த X-ray எடுத்தால் தெரியும் அப்படின்றது. ஸோ T M J பிரச்சனைன்றது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்றது கிடையாது. ஸோ டிஎம்ஜேன்றது நம்ம ஒரு குரூப் ஆஃப் ப்ராப்ளமை நம்ம மொத்தமாக ஒரு பேர் சொல்லி கூப்பிடுறது தான். இந்த இடத்துல வலி வந்தாலே அது T M J பிரச்சனைன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் அந்த வலி வர்றது வந்து பல காரணங்களால் வரலாம். உங்களோட மசில்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, யூஸ்வலாக அந்த மசில்ஸ்லேருந்து வரலாம், இல்லை அந்த ஜாயிண்ட்டை சுற்றி இருக்கிற ஒரு லிகமெண்ட்ஸ், கேப்சியூல்னு சொல்கிறோம், அந்த லிகமெண்ட்ஸ்லேருந்து வரலாம், இல்லை நரம்புலேருந்து வரலாம், இல்லை எலும்புலேருந்து வரலாம், அதுக்கு மேலே இருக்கிற டிஸ்க்லேருந்து வரலாம், டிஸ்க்குக்கு பின்னாடி ஒரு சதை இருக்கும், அந்த சதையிலேருந்து வரலாம். ஸோ இதை மாதிரி எந்த இடத்துலேருந்து வேணாலும் உங்களுக்கு இந்த டிஎம்ஜேன்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து வலி வரலாம். ஸோ அப்படி வலி வரும்போது நம்ம மொத்தமாகவே அதை சொல்கிறது வந்து T M J disorder அப்படின்னு தான் சொல்கிறோம், டிஎம்ஜேல பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம ஒரே ஒரு X-ray எடுத்து இது இந்த X-ray பார்த்த உடனே ஆமாப்பா இது T M J பிரச்சனை தான், இது T M J பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்தான். நம்ம சந்தேகப்படலாம், இந்த X-ray இப்படி இருக்கிறனால உனக்கு T M J பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சந்தேகப்பட முடியுமே தவிர அதை உறுதிப்படுத்துறது ஒரே ஒரு X-ray மட்டும் வச்சு உறுதிப்படுத்துறது எல்லா விஷயங்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் சாத்தியமாக இருக்காது. சரிங்களா? ஸோ காமனாகவே இதுக்கு வந்து சில X-ray எடுப்பாங்க. ஒரு ஒரு டைப் ஆஃப் X-ray காமனாகவே எல்லாருமே எடுக்கிறது வந்து இந்த ஓபிஜின்னு சொல்லக்கூடிய இந்த X-ray தான். ஸோ இந்த X-ray ஏன் எல்லாருமே எடுக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் ரொம்ப காமனான விஷயம். எல்லா டாக்டர்ஸ், எல்லா பல்லு மருத்துவர்களுமே வந்து இதை வந்து அவங்களோட பல்லில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்குறதுக்கு, பேஷண்ட்ஸ்க்கு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால இது எல்லாருமே பழகுன ஒரு விஷயம் தான் இந்த ஓபிஜின்னு சொல்கிறது. ஸோ இந்த எக்ஸ்ரேல அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மேல் தாடை ஃபுல்லாகவே தெரியும், உங்களோட கீழ் தாடை தெரியும், இந்த ரெண்டு ஜாயிண்ட் இது எல்லாமே தெரியும். எல்லாமே மொத்தமாக தெரியிறனால இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில விஷயம் இதில் ஒரு உங்களுக்கு இந்த இந்த எலும்பில் ஏதாவது ஃப்ராக்சர் இருக்குது, இல்லை எலும்பு தேய்மானம் இருக்குன்னா ஓரளவுக்கு இதில் ஈஸியாக தெரியுன்றதுக்காக தான் இதை மெயினாக எடுக்கிறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு பல்லில் பிரச்சனை இருக்குனாலும் இந்த X-ray பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இதுதான் காமனாக எல்லாரும் எடுக்கக்கூடிய X-ray. இது இல்லாமல் வேறையும் சில எக்ஸ்ரேஸ்க்கெலாம் வேறு சில ரேடியோகிராஃப்லாம் வந்து நம்ம இந்த T M J பிரச்சனைக்கு எடுப்பாங்க. அது என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, லேட்டரல் செஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த X-ray எடுப்பாங்க, இல்லை T M J tomography அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த X-ray நாங்கள் ரொம்ப காமனாகவே எடுப்போம். இது இல்லாமல் கொஞ்சம் கூட அட்வான்ஸ்டாக நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிடி எடுப்போம், இல்லைனா சிபிசிடி அப்படின்னு சொல்லக்கூடிய X-ray. இந்த இந்த ஸ்கேன்ஸ் எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டான ஸ்கேன், இந்த சிபிசிடின்னு சொல்லக்கூடியது. இது நம்மக்கிட்டே இருக்குது, டயக்னாக்ஸ்லேயே இருக்குது. இது காமனாகவே நம்மளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அந்த பேஷண்ட்ஸோட ஜாயிண்ட்டோட கண்டிஷன் எப்படி இருக்குன்றதை ஒரு த்ரீ டைமென்ஷன் இதில் சிடியை விட ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு விஷயம் இந்த டிஎம்ஜேக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வச்சு நம்ம எடுத்து பார்க்குறது உண்டு.
இது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம நம்மளோட சதைகளில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்குறதுக்கு, மெயினாக டிஸ்கில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்குறதுக்கு வந்து நம்ம எம்ஆர்ஐன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கேன் எடுப்போம். ஸோ அதில் தான் வந்து உங்களுக்கு டிஸ்க் வந்து ரொம்ப விலகி இருக்கா, எந்த இடத்துல விலகி இருக்கா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நம்மளுக்கு கிளியராகவே அதில் தெரியும். மற்ற முன்னாடி சொன்ன எல்லா எக்ஸ்ரேஸ்லையுமே நம்மளுக்கு எலும்போட விஷயம்தான் தெரியுமே தவிர அந்த சதைகளோடதோ டிஸ்கோடதோ தெரியாது. ஸோ இந்த எம்ஆர்ஐன்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் டிஸ்கோட பொசிஷன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிளியராகவே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போது அப்போ எம்ஆர்ஐ எடுத்தால் எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? ஒரு எம்ஆர்ஐ எடுத்தால் ஒரு ஆளுக்கு TMJ பிரச்சனை இருக்கா இல்லையான்னு நம்ம சொல்ல சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் நம்ம எடுத்து பார்க்குறதுல தப்பு இல்லை. பட் எல்லாத்துலேயுமே கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா சில நேரம் அந்த டிஸ்க் வந்து விலகி இருக்காது. நம்ம வாய் மூடும் போது கரெக்டாக தான் இருக்கும், வாய் திறக்கும் போது கரெக்டாக தான் இருக்கும். பட் ஸ்டில் பிரச்சனை அதில் தான் இருக்கும், அதுலேருந்து தான் வலி வரும். ஸோ அப்படி இருக்கும் போது நம்மளுக்கு எம்ஆர்ஐ எடுத்தாலும் சில நேரம் தெரிய வராது. இல்லை உங்களோட மசில்ஸ் வந்து கொஞ்சம் வீங்கி இருக்குது, கொஞ்சம் டைட்டாக இருக்குது, வீக்கம் இல்லை பட் கான்ட்ராக்டாக இருக்குன்னு சொல்லுவோம், கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது அப்படின்னா அது எம்ஆர்ஐயில் தெரியாது. ஸோ சிடியில் எடுத்தால் தெரியுமா, இல்லை வேறு இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த ஓபிஜி, லேட்ரல் செஃப், டோமோகிராஃபி இந்த மாதிரி எக்ஸ்ரேஸ்லாம் தெரியுமான்னு பார்த்தா அந்த மாதிரி எக்ஸ்ரேஸ் எல்லாம் எலும்பில் பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் காட்டும். அதாவது உங்களோட எலும்பில் வந்து இந்த முட்டு இருக்குல்ல ரெண்டு சைடில், இந்த முட்டில் மேல் பகுதியில் தேய்மானம் இருக்குது, இல்லை அந்த எலும்போட ஷேப்பே வந்து ரொம்ப மாறி இருக்குது, ரவுண்டாக இல்லாமல் அது ரொம்ப ஷேப்பெல்லாம் இப்படி ஆல்ட்ராக இருக்குது அப்படின்னா அதில் தெரிய வரும். மற்றபடி அப்படி அப்படி ஆல்ட்ரு ஆகிருந்தாலே பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரியும் கிடையாது. பட் நம்ம இதெல்லாமே வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த எக்ஸ்ரேகள்லாம் நம்ம பயன்படுத்தி உங்களோட பிரச்சனை எந்த அளவுக்கு போயிருக்கு, எலும்பில் பிரச்சனை இருக்கா, இல்லை டிஸ்கில் பிரச்சனை இருக்கா, இல்லை உங்கள் பிரச்சனை வந்து இது இல்லாமல் வேறு எதுலையாவது இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இந்த ஒரு டூலாக இருக்குமே தவிர, ஒரு கருவியாக இருக்குமே தவிர, இதை மட்டுமே வச்சு இதை எடுத்தால் இது தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி நம்மளால் TMJ பிரச்சனையை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சரிங்களா? அதனால தான் இப்போ டிஎம்ஜேயில் அப்போது எப்படி தான் கண்டுபிடிப்போம் அப்படின்னா, TMJ ஸ்பெஷலிஸ்ட் வந்து உங்களை நேராக பார்த்து உங்களை பரிசோதனை பண்ணி நீங்கள் சொல்கிறத கேட்டு அந்த வலிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்த்து பண்ணுறது தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கிளாரிஃபை பண்ணி உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்ல முடியுமே தவிர, எக்ஸ்ரேஸ் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கருவி தான். அது அது வந்து நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும், அது வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, உபயோகமாக இருக்கும் கண்டிப்பாக. பட் அதுக்கு முன்னாடி நம்மளை பரிசோதனை பண்ணி பார்த்து நம்ம சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் எப்போவுமே என்னை கூப்பிட்டு கேட்கும் போது கூட ஒரு எக்ஸ்ரேலாம் நிறைய பேர் அனுப்பிட்டு இது என்னன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாலுமே நம்ம அதுலேருந்து என்ன ஃபைண்டிங்ஸ் இருக்குது, என்ன கண்டுபிடிக்கணும்னு நம்ம சொல்ல முடியுமே தவிர, உங்களுக்கு அதை பார்த்து தான் இந்த பிரச்சனை இருக்கா இல்லையான்னு சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் தயங்காமல் நேரில் வந்து என்னை பாருங்கள், கால் பண்ணுங்கள். உங்களை பரிசோதனை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா, அது எந்த ஸ்டேஜில் இருக்குது, அது எப்படி பண்ணி நம்ம குணப்படுத்த முடியும், எந்த அளவுக்கு உங்களை இந்த வலியிலேருந்து வெளியே கொண்டு வர முடியுன்றதெல்லாம் நம்ம நேரில் பரிசோதனை பண்ணியே கண்டிப்பாக சொல்ல முடியும். மேற்கொண்டு இதுக்கு ஏதாவது X-ray தேவைப்படுது, ஸ்கேன் ஏதாவது தேவைப்படுதுன்னா இங்கேயே நம்மக்கிட்ட டயக்னோஸில் எல்லா ஸ்கேன் வசதி, எல்லா X-ray வசதியும் இருக்கிறனால நம்ம இங்கேயே எடுத்து பார்த்து அதில் என்ன ஃபைண்டிங்ஸ் தெரியுது உங்களுக்கு, மேற்படி நம்மளுக்கு உங்களோட பிரச்சனை வந்து எலும்புலையும் இருக்குதா, இல்லை நரம்பு சம்மந்தமாக இருக்கா, இல்லை மசில்ஸில் இருக்கான்றது ரொம்ப தெள்ள தெளிவாக உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி நம்மளால் சொல்ல முடியும்.
ஸோ அதுக்கான எல்லா வசதிகளுமே எங்ககிட்ட இருக்குது. ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இருக்குன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. இல்லை இது இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது, இல்லை இது இந்த பிரச்சனைனால் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இன்னும் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்கல அப்படின்னா தயங்காமல் எப்போ வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எங்களை வந்து பாருங்கள். இந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிலீஃப் நாங்கள் கொடுக்க முடியும். ஸோ அடுத்த வீடியோஸில் இந்த எக்ஸ்ரேல தனித்தனியாக உங்களுக்கு எக்ஸ்ரேல என்ன பார்ப்பாங்க, அதில் என்ன விஷயம் இருக்குது, TMJ பிரச்சனை உள்ள பேஷண்ட்ஸ்க்கு எப்படி இருக்குது, மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்றதெல்லாம் நான் சொல்ல முடியுமான்னு பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக நான் போடுறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா தயங்காமல் கேளுங்க. நன்றி.